சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவபெருமானோட 5 முகங்களை பற்றி. பஞ்சபூதங்களோட வடிவமாகவும் அவற்றோட தலைவனாகவும் இருக்கக்கூடிய சிவபெருமான் பஞ்ச முகங்களை உடையவர்னு நமக்கு தெரியும். 5 அப்படின்ற எண் சிவனோட நெருங்கிய தொடர்புடையது. பஞ்சபூதங்கள், பஞ்சாட்சரம், பஞ்ச தொழில்கள், பஞ்ச முகங்கள்னு 5 சிவபெருமானுக்குரிய சிறப்பு. சிவபெருமானோட 5 முகங்களும் அவற்றில இருந்து தோன்றின 25 முகங்களையும் பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சிவபெருமானுக்கு 3 கண்கள் மட்டும் இல்லாம 5 முகங்களும் இருக்கு. இந்த 5 முகங்களும் சிவபெருமானோட படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல்னு 5 விதமான தொழில்களையும் குறிக்குது. சிவபெருமானோட 5 முகங்கள் என்னெல்லாம் அப்படின்னா, முதல்ல ஈசான முகம், ரெண்டாவது தத்புருஷ முகம், அகோர முகம், வாமதேவ முகம், சத்யோஜாத முகம். ஒவ்வொரு முகத்துல இருந்தும் 5 வடிவங்கள் தோன்றுனது. ஈசான முகத்துல இருந்து தோன்றின 5 வடிவங்கள் என்னெல்லாம்னு பார்ப்போம். சோமஸ்கந்தர், நடராசர், ரிஷப பாருடர், கல்யாண சுந்தரர், சந்திரசேகரர். தத்புருஷ முகத்துல இருந்து தோன்றின 5 வடிவங்கள் பிட்சாடனர், காமாரி, காலாரி, சலந்தராரி, திரிபுராரி. அகோர முகத்திலிருந்து தோன்றின 5 வடிவங்கள் கஜசம்ஹாரர், வீரபத்திரர், தட்சிணாமூர்த்தி, கிராதமூர்த்தி, நீலகண்டர். வாமதேவ முகத்திலிருந்து தோன்றின 5 முகங்கள் கங்காதரர், சக்கரவரதர், கஜாந்திகர், சண்டே சானுக்கிரகர், ஏகபாதர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.